இன்றைக்கு விடியா திமுக அரசு இதை எதுவுமே கண்டுகொள்ளாத காரணத்தினால் ஏழை மக்கள் அதிகமாக இந்த புற்றுநோயால் பாதிக்கின்றாங்க இந்த புற்றுநோயில் இருந்து நம்ம ஏழை மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது இன்றைக்கு சென்னை ஓமந்துரா மருத்துவமனை ராயப்பேட்டை மருத்துவமனை தூத்துக்குடி அரசு பொது மருத்துவமனை சேலம் மதுரை மருத்துவமனையில் சுமார் இருபத்தி ரெண்டு கோடி ஒவ்வொரு மருத்துவமனையிலும் நான் குறிப்பிட்ட ஒவ்வொரு இடத்திலும் இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பில் லீனா புற்றுநோய் கண்டறி சிகிச்சை அளிக்கக்கூடிய அந்த கருவியை நிறுவி ஏழைகளுக்கு அற்புதமா வைத்திய சிகிச்சை கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக இங்க கூட நம்முடைய கோவையில கூட இருநூறு கோடியில இந்த அரசு பொதுபருத்தி முனை விரிவாக்கம் செஞ்சிருக்கிறோம் இருநூறு கோடியில அனைத்து இந்திய அண்ணா திரோட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இங்கே விரிவாக்க வேண்டும் என்று கேட்டார்கள் அரசு பொது மருத்துவமனைக்கு விரிவாக்கம் செய்வதற்கு இருநூறு கோடி கொடுத்தது அண்ணா திமுக அரசான்